என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ செய்து விடுவாயானால் நிச்சயமாக கோடான கோடி பலன்கள் உனக்கு கிடைத்துவிடும். நான் இதை உன் இல்லத்தின் வாசலில் செய்யச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எதனால் நாம் இந்த பொருளை வாசலில் வைக்கப் போகின்றோம், இதனால் நம் இல்லத்தில் என்ன நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதனை என் குழந்தை நீ நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொண்டு உடனே அதை செய்தும் விடுவாய். என் பிள்ளையே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்பதனால் இன்று நீ செய்கின்ற இந்த காரியத்தினால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று உன் வராகி நான் அறிந்ததனால் உனக்கு இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய பூஜை அறையில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை வைத்து அதன் பிறகு நீ நான் சொல்வது போல செய்துவிட வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் உன் துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனை மிக பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கென்று இருக்கின்ற ஒரு உறவு நம்முடைய துணைதானே. நாம் நம் துணையை நம்பித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கும் நமக்கும் இடையில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது அது உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு பாதிக்கின்றது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை சர்வ நிச்சயமாக நடத்தி காட்டிவிட வேண்டும். உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற மனஸ்தாபங்கள் நீங்க வேண்டும். உன்னுடைய துணையோடு நீ நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அவை எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல பலன் கிடைக்க வேண்டும். அது மட்டுமா என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது, நான் சொல்வது போல நீ செய்யும் பொழுது உனக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கமே, பல நல்ல விஷயங்கள் எல்லாம் சிலரது வாழ்க்கையில் இது போன்ற பரிகாரங்கள் செய்யும் பொழுது கிடைத்திருக்கின்றது. நீயும் நம்பிக்கையோடு ஒரு முறை செய்து பார், நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, உனக்கு பலன்கள் கிடைக்க தொடங்கிவிட்டது என்றால் இந்த மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில் செய்கின்ற இந்த பரிகாரத்தை மீண்டும் அடுத்த மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் இது போன்று செய்து பார். நிச்சயமாக மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்துவிடும்.
என் குழந்தை எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிடும். என் பிள்ளை, நீ வாழ்க்கையில் என்ன விஷயத்தை அதிகமாக எதிர்பார்க்கின்றாய் என்பதனை அம்மாவால் உணர முடிகின்றது. என் குழந்தை, நீ அன்பினை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றாய். ஒரு கள்ளம் கபடமில்லாத அன்பு நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நமக்கு கிடைக்கின்ற அன்பானது ஒரு நாளும் நம்மை வாழ்க்கையில் சந்தேகிக்க கூடாது. நம் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக அந்த அன்பு இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் எல்லாம் எதை சார்ந்திருக்கின்றது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் தீர்மானித்து வைத்திருக்கின்றேனோ அதன்படி உன் வாழ்க்கையில் உனக்கான உறவோடு உன்னுடைய அன்பு நீண்ட காலம் தொடர வேண்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய அன்பினை விட்டு பிரிந்துவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக மற்றவர்களினுடைய சூழ்ச்சியானது இதில் இருக்கக்கூடாது. இன்னொருவர் செய்கின்ற சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கை தடம் மாறி சென்று விடக்கூடாது. இதில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல அதிசயங்களுள் இந்த வராகி நானும் ஒருவள் என்பதனை புரிந்திருந்தால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்து பார்ப்பாய். என் தங்கமே, உன்னுடைய பூஜை அறையில் அப்படி என்ன பொருளை வைக்க வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய பூஜை அறையில் ஒரு முழு தேங்காயை கொண்டு வைத்து விடு. குடுமி எதுவும் இல்லாமல் நல்ல தேங்காயை கொண்டு நீ உள்ளே வைத்து விடு. வைத்துவிட்டு நீ இன்று மாலை செய்கின்ற பூஜையில் அந்த தேங்காய்க்கும் சேர்த்து பூஜைகளை செய். என் தங்கமே, அப்படி பூஜைகளை செய்து விட்ட பிறகு என் பிள்ளை அந்த தேங்காயை அப்படியே கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தின் நிலை வாசலில் நின்று கொண்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை என்று சுற்றிவிட்டு அதை இரண்டாக உடைத்து உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் இரண்டு புறமும் அன்று ஒரு பக்கம் ஒன்றும் இந்த பக்கம் ஒன்றுமாக வைத்துவிடு. வேறு எதையுமே நீ செய்ய வேண்டாம். என் தங்கமே, அது அப்படியே நாளை மாலை வரை அந்த இடத்திலேயே இருக்கட்டும்.
என் தங்கமே, அந்த தேங்காயோடு உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு நல்ல விஷயமும் நடக்கப் போகின்றது. அதை நீ அப்படியே வைத்து விட்டாயானால் என் தங்கமே, அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். அந்த தேங்காய் எந்த அளவிற்கு அடுத்த நாள் காய்கின்றதோ அதே அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் நீங்கும். அது கருப்பாக மாறி விடுகிறது என்றால் உன் கஷ்டங்கள் எல்லாம் அது ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தம். எல்லாம் உன் இல்லத்தை விட்டு வெளியேறி சென்று விட்டது என்று அர்த்தம். என் குழந்தைக்கு இனிமேல் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்று அர்த்தம். என் தங்கமே, அதனால் நீ இதனை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான பலன்களை நீ பெற்றுக்கொள். நாளை மாலை இதே நேரத்தில் அதை நீ அங்கிருந்து எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். என் தங்கமே, அந்த தேங்காயை வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ பயன்படுத்தக்கூடாது. அதை நீ கால்படாத இடத்தில் போட்டுவிட்டால் பறவைகள் பூச்சிகள் ஏதேனும் அதை உண்டும். அது போதும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு இதன் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். நீ இந்த தேங்காயை தெய்வத்திடம் வைத்து பூஜைகள் செய்யும் பொழுது மனதார வேண்டிக்கொள். தெய்வத்திடம் மனதார உன் வாழ்க்கை துணை உன்னோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். மற்றவர்களின் முயற்சியினால் அவர்களின் மனதில் எந்த மாற்றங்களும் வந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரிந்துவிடக்கூடாது என்பதனை அவர்களுக்கு தெளிவாக நீ எடுத்துச் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நீ எடுத்துரைத்தாலும் நீ சொல்லாவிட்டாலும் தானாகவே அவர்கள் மனதிற்குள் புரிய வரும். ஏனென்றால் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதம் அத்தனை பெரியதல்லவா? நீ இது போன்று ஒரு முறை நம்பிக்கையோடு செய்து பார். உனக்கான நல்ல பலன்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேர்ந்து விடும். இந்த தாயின் அன்பினை புரிந்து கொண்ட பிள்ளை நீ நிச்சயமாக இதை ஒரு முறையாவது நீ செய்து பார்த்துவிட்டு அதன் பிறகு உனக்கும் உன் வாழ்க்கை துணைக்கும் இடையில் இருக்கின்ற புரிதல்கள் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதங்களுள் மிகவும் நல்ல விஷயம் ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நீ என்னுடைய வாக்கினை கேட்டு என் மனதை குளிர வைப்பதுதான்.
அம்மாவிடம் உன் வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே இப்படியாகிவிட்டதே என்று அழுது புலம்புகின்றாய். அதற்காகத்தான் உனக்கான தீர்வினை நானும் தேடிக்கொண்டிருக்கின்றேன். அப்படி உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற தீர்வுகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே போதும். இனி என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மகிழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இனி இந்த சோதனை காலங்கள் எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்து. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.